உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடைக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராவணன் மகாராஜா வம்சத்தில் ஒரு உதித்த கர்ணைக்கண் கர்ணன் மகா மகாராஜா வம்சத்தில் வந்தவருமாகிய சிம்மத்தை உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்த அனைவரும் நீங்கள் மகா பாக்கியசாலிகளும் மகா யோக்கியவான்களும் மகா பூர்வ புண்ணியம் பெற்ற மகா யோக்கியசாலிகளாக இருக்கின்றீங்க. உங்கள் வாழ்க்கையில் பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய குரு பகவான் பெரும் தனக்காரன். சிம்மராசிக்கு யோகாதிபதியாகவும் எட்டு கூடிய பணபரஸ்தானத்துக்கும் அதிபதி ஆகின்றார். அந்த வகையில் ஒரு ஜாதகருக்கு பெருந்தனத்தை, பொன்னாபரண யோகத்தை, பூமியில் மனிதன் ஸ்திரத்துவ யோகத்தை, அடுக்குமாடி யோகத்தை வாங்கி கொள்ள ஆர்வமாய் இருப்பவர் குரு பகவான் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படும் குரு பகவான். இந்த குரு பகவான் ஒருவர் ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தால் அதீத தனயோகத்தை செய்வார் என்பதை பொறுத்து பார்ப்போம். அந்த வகையில் சிம்மராசி என்று சொல்லக்கூடிய நெருப்பு ராசியில் குருபகவான் பெரும் தனக்காரன். காலபுருஷனுக்கு ஒன்று என்று சொல்லக்கூடிய மேச ராசி, அதாவது சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் ஸ்தானமான பாக்கிய ஸ்தானத்தில் ஐந்துக்கும் எட்டு கூடிய யோகாதிபதி பணவரஸ்தானத்தின் அதிபதி குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து அவருடைய ஓவிய பார்வையை ஐந்தாம் பறவையா சிம்ம ராசியையும் ஏழாம் பறவையா மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தையும் ஒன்பதாம் பறவையாக யோகஸ்தானம் என்று அழைக்கப்படும் ஐந்தாட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் மேஷத்தில் உள்ள குரு பகவான் ஒருவருக்கு பார்த்தால் இது முதல் தரமான ராஜயோகமாகும். ஏனெனில் சரராசியில் குரு பகவான் இருக்கும்போது அதீத தனயோகம் பணயோகம் வேகமாய் கிடைக்கும். அதுவும் வக்ரம் வர்க்கோத்தமம் பெற்ற குரு பகவான் பார்வை சிம்மராசிக்கு ராசியிலும் மூன்றாம் ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பணம் எளிதாகவும் குறுக்கு வழியிலும் பல வழிகளிலும் திக்குமுக்காட செய்யங்களுக்கு பெரும்பணம் கிடைத்து கோடி கோடியாக கொட்டக்கூடிய நேரம் எடுப்பும். இதற்கு இவர்களுக்கு குரு திசை வர வேண்டும் அல்லது குருவின் சாரம் பெற்ற கிரகங்கள் நடக்கும் பொழுது பெரும்பணத்தை இவர் வாரி வழங்கி பெரும் தனயோகத்தை பெற்றுவிடுவார். மேலும் கடகராசியில் குரு பகவான், அதாவது சிம்மராசிக்கு ஐந்துக்கும் எட்டுக்குடைய பரபரஸ்தானத்துக்கு அதிபதியாகிய குரு பகவான் பனிரெண்டாம் இடம் கடகராசியில் இருக்கும்போது தனபெட்டுக்கு பதினொன்றில் குரு என்ற விதியின்படி பன்னிரெண்டாம் வீட்டில் குரு பகவான் இருக்கும்போது அதீத தனயோகத்தை செல்வாக்கு யோகத்தை வாரி வழங்கி கொடுத்து விடுவார். ஏனெனில் அந்த வீட்டில் குரு பகவானுக்கு உச்ச வீடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த உச்சஸ்தானத்தில் பெருந்தனகர குரு பகவான் இருந்து சிம்மராசிக்கு நான்கு ஆறு எட்டு என்று சொல்லக்கூடிய இடங்களை பார்க்கும் பொழுது நான்காம் வீட்டை பார்க்கும் பொழுது வீடு வாகன யோகம் ஸ்திரச்சொத்து யோகத்தை அமைக்கக்கூடிய யோகமும், ஆறாம் வீட்டை பார்க்கும் பொழுது அரசாங்க வழி ஆதாயத்தை பெருக்கக்கூடிய யோகமும், எதிரிகளை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும், எட்டாம் இடத்தை கடல்வழி வணிக லாபத்தையும் பெரும் திரளான சொத்து யோகத்தையும் மிகப்பெரிய திரளான ராஜயோகத்தையும் பெறக்கூடிய லாட்டரி யோகத்தையும் இந்த எட்டாம் இடம் குறிக்கும். மூன்றாவதாக சிம்மராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் ஐந்து கூடிய குரு பகவான் உட்கார்ந்தால் பணக்காரன் என்று அழைக்கப்படுவார். அந்த நான்காம் வீட்டில் உட்கார்ந்த குரு பகவான் எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் என்ற ஸ்தானங்களை பார்க்கும்போது எட்டாம் இடத்தை பார்ப்பதனால் எதிர்பாராத பணவரவு யோகமும் லாட்டரி யோகமும், பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அரசாங்க வழி ஆதாயமும் அரசாங்க வேலையும் அரசாங்கத்தை ஆட்டிப்படைக்கூடிய யோகமும், பன்னிரெண்டாம் இடத்தை பார் சுபச்செல்வ நடக்கக்கூடிய நேரம் இந்த விருச்சிக ராசி உள்ள குரு பகவான் சிம்ம ராசிக்கு செய்தே தீர்வார். மேலும் உபயராசியாகிய ஐந்தாம் வீட்டில் தனுராசியில் குரு பகவான் ஆட்சி பெற்று அவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வை ஒன்பதாம் இடம், ஏழாம் பார்வை பதினொன்றாம் இடம், ஒன்பதாம் பார்வை ஒன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மூன்று இடங்களை பார்க்க முத்தான முதல் தமான ராஜயோகமும் பதவி யோகமும் அரசியல் நிரந்தர பதவியோகம் எடுத்து பெருமணத்தை மிக எளிதாக இந்த குரு பகவான் திரட்டி விடுவார். மேலும் அடுத்து ஐந்தாம் இடமான மீனராசியில் குரு பகவான் இருந்தாய் ஐந்து கூடிய யோகாதிபதி எட்டில் ஆட்சி பெற்று மிகப்பெரிய சரள யோகத்தை தந்து விடுவார். இந்த எட்டில் உள்ள குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடம், இரண்டாம் இடம், நான்காம் இடம் என்ற இடத்தை பார்க்கும் பொழுது சுப விரை செலவுகளும் தனவரவும் பணவரவும் பெறக்கூடிய நேரமும் பாவனையமும் ஸ்திரசுத்தியமும் அடுக்குமாடி கட்டமும் கிடைக்கக்கூடிய நேரம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த மேசராசி, கடகராசி, விருச்சிக ராசி, தனுராசி, மீனராசி என்று சொல்லக்கூடிய ஐந்து இடங்களில் பெரும் தனக்காரன் குரு பகவான் இருந்தால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரும் தனயோகத்தை, கோடா கோடியான பணத்தை இந்த குரு திசை, குரு புத்தி, குரு அந்தரம் மற்றும் குருவின் சாரங்களை பெற்ற திசைகள், குருவின் நட்சத்திர சாரங்களை பெற்ற திசைகளெல்லாம் பெரும் பணத்தை கோடி கோடியாக வாரி வழங்கி விடுவார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.